மத்திய ஜப்பானின் டொயோகே நகரம் பணியிடம் அல்லது பாடசாலைக்கு வெளியே கையடக்க தொலைபேசியை நாளொன்றுக்கு இரண்டு மணி நேரம் மாத்திரமே பயன்படுத்த முடியும் என அறிவித்துள்ளது. இந்த அவசர சட்டத்தை மீறினால் அபராதங்கள் எதுவும் விதிக்கப்பட மாட்டாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டுப்பாடு நகரத்தில் உள்ள அனைத்து குடியிருப்பாளர்களுக்கும் பொருத்தமானது அல்ல எனவும் அதிகமாக பயன்படுத்தினாலும் எந்த அபராதமும் விதிக்கப்பட மாட்டாது எனவும் சட்ட வரைவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூக்க பிரச்சினைகள் உட்பட உடல் மற்றும் மனநல பிரச்சினைகளை ஏற்படுத்தும் சாதனங்களை அதிகமாக பயன்படுத்துவதை தடுப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என டொயோக் மேயர் மசாஃபுமி கொகி தெரிவித்துள்ளார். இந்த சட்டம் ஆரம்ப பாடசாலை மாணவர்கள் இரவு ஒன்பது மணிக்கு பின்னர் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு வலியுறுத்துகிறது. மேலும் உயர்தர வகுப்பு பாடசாலை மாணவர்கள் மற்றும் பெரியவர்கள் இரவு பத்து மணிக்கு பின்னர் அவற்றை பயன்படுத்த வேண்டாம் என அறிவுறுத்துகிறது. இந்த நடவடிக்கைக்கு இணையத்தில் எதிர்ப்பு அலைகள் கிளம்பியுள்ளன. பலர் இந்த திட்டத்தை நடைமுறைக்கு முரணானது என தெரிவித்துள்ளனர். கையடக்க தொலைபேசி பயன்பாடு குடும்பங்கள் தாங்களாகவே எடுக்க வேண்டிய தீர்மானமாக இருக்க வேண்டும் என ஜப்பானியர்கள் பலர் தெரிவித்துள்ளனர்.